ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வந்து பஜ்ஜி செய்ய போகிறோம். இந்த கடலை மாவு 1/4 கிலோ வாங்கியிருக்கிறேன். இந்த கடலை மாவை வச்சு அதுக்கு தேவையான பொருள் 2 வாழைக்காய், ஒரு சொரக்காய், கோவை இலை. நான் ஒரு கைப்பிடி நிறைய கோவை இலை வச்சுருக்கிறேன். இந்த கோவை இலையை போட்டு இதெல்லாம் போட்டு ஒவ்வொன்றா பஜ்ஜி செய்ய போகிறோம் நம்ம. இந்த கோவை இலை ரொம்ப நல்லது சுகருக்கு. இது எல்லாமே சுகருக்கு ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து இந்த சொரக்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து தோலோட அப்படியே நல்லா கழுவிட்டு தோலோட நம்ம வந்து கட் பண்ணிடணும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இதையே இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். வாழைக்காய் வந்து தோலையெல்லாம் உரிச்சிட்டு, தோலை உரிச்சிட்டு இந்த 2 வாழைக்காயையும் நான் கட் பண்ணுறேன். வாழைக்காய் வந்து நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். இப்படி சாப்பிட்டா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்து இருக்கிறேன். அதுக்கு 1/4 கிலோ கடலை மாவு போதுமானது. இந்த 1/4 கிலோ கடலை மாவை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி சொரக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, கோவக்கீரை பஜ்ஜி இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பெருங்காய பவுட்ரு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் வந்து 1/2 ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். அடுத்தது மிளகாய் சில்லி பவுட்ரு சும்மா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நாம் நல்லா இதையே கலக்கணும். நல்லா கலக்கிட்டே இருந்தாக்க கொல கொலன்னு வந்துடும். பஜ்ஜிக்கு தொட்டு எண்ணெயில் போடுற அளவுக்கு. அந்த கடலை மாவு இதில் 2 டம்ளர் கடலை மாவு எடுத்தேன். 1 டம்ளரு கோதுமை மாவு 1 டம்ளரு எடுத்துருக்கு. இதே டம்ளரில் 1 டம்ளர் கோதுமை மாவு அதோட சேர்த்தி கொஞ்சம் சோடா உப்பு வந்து சோடா உப்பு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு சோடா உப்பு போட்டுக்கிறேன். இதையே நல்லா கலக்கணும். கலக்கிட்டால் இந்த பச்சிக்கு வந்து இங்கே வச்சுருக்கிற பாருங்க, சொரக்காய், வாழைக்காய், கோவை இலை, இதை வச்சு நம்ம வந்து பஜ்ஜி செய்யலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்படி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிற்பாடு நம்ம வந்து பஜ்ஜியை ஒவ்வொன்றா போடலாம். இப்படி கோவை இலையை நம்ம வச்சுக்கணும். ரெண்டு ரெண்டு இலையை நான் போடுறேன். கோவை இலையை ரெண்டு ரெண்டு இலையை நான் வச்சு இப்படி தொட்டு கோவை இலையை நல்லா மூழ்கணும். இது போட்டு இப்படி போட்டுக்கலாம். கோவை இலை பஜ்ஜி சூப்பராக இருக்குங்க. இது வந்து சுகர் வியாதி வந்து கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரும். சின்ன குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து வந்து சொரக்காய் போட்டுக்குவோம். அடுத்தது சொரக்காய். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்குது. இது சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. சொரக்காய் பஜ்ஜி டெய்லி சாயந்தரம் வாரத்தில் ஒரு முறை நம்ம இப்படி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி நம்ம ஒவ்வொன்றா ஒரே இதை கொடுத்தாக்கா குழந்தைங்க வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றுலேயும் உங்களுக்கு வந்து 2 2 2 3 அந்த மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்கும். இது வந்து கோவத்தலை பஜ்ஜி, இது வந்து சொரக்காய் பஜ்ஜி. இனி வாழைக்காய் பஜ்ஜி 2 அதையும் போட்டு காமிச்சார் உங்களுக்கு. சொரக்காய் பஜ்ஜியை பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து தட்டத்தில் வச்சுக்கலாம். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே நல்லா இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்புறம் இந்த வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜியும் நான் வந்து அதையும் செஞ்சு காமிச்சிடுறேன். வாழைக்காய் பஜ்ஜி அதே மாவு தான், கடலை மாவு, கோதுமை மாவு. கடலை மாவு 2 பங்குன்னா கோதுமை மாவு 1 பங்கு. அதில் பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், சோடா உப்பு கொஞ்சமாக போடணும். நான் வந்து 2 சிட்டிகை சோடா உப்பு போட்டேன். அது போட்டோம்னா தான் நான் கொஞ்சம் நல்லா வரும். இல்லைன்னா சப்புளிஞ்சு வர மாதிரி இருக்கும். அது சோடா உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும். இது வந்து வாழைக்காய் பஜ்ஜி. வெந்துருச்சு. வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம தட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து சொரக்காய் பஜ்ஜியை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பை.